ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம கூடவே இருக்கிற ஒரு விவிஐபியை வந்து நம்ம கவனிக்க தவறி இருக்கிறோம். அந்த விவிஐபி யார்? பாதி பேராச்சும் கவனிக்க தவறி இருப்போம். அந்த விவிஐபி யார் அப்படிங்கிறது தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கற்பனை. நம்மளுக்கு வந்து ஒரு நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு கெஸ்ட் வராங்க, ஒரு விருந்தாளியோ ஃப்ரெண்ட்ஸோ யாரோ வராங்க. அவங்கள நம்ம எப்படி எப்படியெல்லாம் கவனிப்போம் அப்படிங்கிறது தான். அண்ணா வந்த உடனே அவங்கள வந்து வாங்க சாப்பிடுங்க அப்படிம்போம். இல்லை அவங்க உடல்நிலையை பற்றி விசாரிப்போம். எப்படி இருக்கீங்க, சந்தோஷமாக இருக்கீங்களா, எப்படி என்னங்கிறத நம்ம கேட்டுப்போம். இல்லை அவங்க நல்ல நல்ல சேரீ இதாக கட்டியிருந்தாங்கன்னா பாராட்டுவோம். அந்த சேரீ உங்களுக்கு நல்லா இருக்குக்கா அப்படின்னு சொல்லி பாராட்டுவோம். அவங்க எதாவது சமைச்சு கொடுத்துருந்தாங்கன்னா நேற்று செஞ்ச பிரியாணி நல்லா இருந்துச்சுக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை அவங்க ஏதாச்சும் ஒரு இதில் வந்து ஏதோ நல்லபடியாக பேசியிருந்தாலோ ப பரிசு வாங்கியிருந்தாலோ, ஆ நான் நீங்கள் வந்து அன்னைக்கு நல்லா பேசுனீங்களே, அது நல்லா இருந்துச்சு, நல்லா ப்ர ப்ரைஸ் வாங்கியிருக்கீங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து வாழ்த்துவோம். அவங்க அவங்கள குறைச்சி சொன்னால் கூட, இல்லைக்கா நீங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு திறமை இருக்குது, நீங்கள் இன்னும் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நம்ம அவங்களோட தன்னம்பிக்கையை அதிகப்படுத்துகிற மாதிரி நம்ம வந்து உற்சாகப்படுத்துவோம். ஓகேங்களா? இப்போ இதே மாதிரி இவ்வளோ விஷயங்கள் இன்னும் என்னென்னமோ இதாக தெரியும், அவங்கள நம்ம வந்து கவனிப்போம், என்கரேஜ் பண்ணுவோம். இவ்வளோ நல்ல விஷயங்கள் செய்ய தெரிஞ்ச நமக்கு நம்ம கூடவே இருக்கிற அந்த விஐபிக்கு நம்ம இதெல்லாம் செஞ்சோமா அப்படிங்கிறது தான் இப்போ நம்மளோட கேள்வி. யார் அந்த விவிஐபி அப்படின்னா நம்ம தான். நம்மளை வந்து என்னைக்காச்சும் வந்து உனக்கு வந்து நீ வந்து நல்லா செஞ்சுருக்க, உனக்கு வந்து இவ்வளோ திறமை இருக்குது, நீ வந்து இது இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா நீ இவ்வளோ நல்லா முன்னேறிடலாம் அப்படின்னு தன்னம்பிக்கையாக நம்ம வந்து நம்ம பேசியிருக்கிறோமா? நம்ம இது இல்லைன்னா இது நம்மளுக்கு இது வரல அது வரல, இப்படி இருக்கோம் அப்படி இருக்கோம், தாழ்வு மனப்பான்மையை நம்ம அதிகமாக நம்மளை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லாமல் நம்ம வந்து நம்மளை வந்து உற்சாகப்படுத்துகிற மாதிரி நம்மளுக்கு நம் நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த சாப்டர். இன்னும் என்னென்னா, நம்ம என்னைக்காச்சும் நம்மளை வந்து கோவப்பட்டோம் அப்படின்னா, ஏன் நம்ம கோவமா ஏன் கோவமாக இருக்கிற அப்படின்னு நம்ம என்னைக்காச்சும் கேட்டு இருக்கிறோமா? இல்லை நம்ம ரொம்ப நாள் மூட் அவுட்டாகவே இருந்தோமா, நம்ம வாய் விட்டு சிரித்து எவ்வளோ நாள் ஆச்சு அப்படிங்கிறதையாச்சும் நம்ம யோசிச்சிருக்கிறோமா? அதெல்லாம் தான் நம்ம வந்து யோசிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இன்னும் டீப்பாக சொல்லணும் அப்படின்னா, நம்மளை பற்றின விஷயங்களை வந்து இப்போ டா டாக்டர்கிட்ட போனாலும் நம்ம தான் ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு மட்டும்தான் தெரியுது. நம்ம சொன்னால் தான் டாக்டருக்கே தெரியும். எனக்கு சோர்வாக இருக்குது, கை கால் வலிக்குது, அது மாதிரி விஷயங்கள்லாம் எந்த ஸ்கேனில் கூட தெரியாது. நம்ம சொல்கிறத வச்சு தான் டாக்டர் நம்மளுக்கு ட்ரீட்மெண்ட் தராங்க. அப்போ உட உடம்பை பற்றி ஓரளவுக்கு நம்ம வந்து கவனிச்சுக்கிட்டாலும் நம்ம மனசு எப்படி இருக்குது, எப்படி சந்தோஷமாக இருக்குது, அந்த ஜீவன் வந்து எப் என்ன விருப்பப்படுது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணுன்னு தான் நான் சொல்ல வரேன்.
இதை தான் நம்ம வந்து ஒரு தியானம்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்தால் நம்மளுக்கே நம்ம மனசே நம்மக்கிட்ட வந்து சொல்லும், எனக்கு வந்து அது பிடிச்சிருந்துச்சி, இது பிடிச்சிருந்துச்சி, எனக்கு வந்து பதட்டமாக இருக்குது, எனக்கு வந்து அவங்க செஞ்சது எனக்கு வந்து மன்னிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க செஞ்சது இப்படி நடந்ததுனால இந்த விஷயம் எனக்கு எப்பயும் பயம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறத ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சும்மா படுத்துட்டு இருக்கும்போதோ சேரில் உட்காந்துக்கிட்டோ நம்ம அமைதியாக இருக்கும்போது நம்மளுக்கே தெரியும். அந்த மாதிரி அதுக்குன்னு டைம் கொடுங்க. நீங்கள் டிவி பார்க்குறதுக்கு டைம் கொடுக்குறீங்க, ஃபோன் பேசுறதுக்கு டைம் கொடுக்குறீங்க, மற்றவங்களுக்காக டைம் கொடுக்குறீங்க. அந்த மாதிரி அது என்ன சொல்லுது அப்படின்னு கேட்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுங்க. இப்படி நம்மளை வந்து சந்தோஷமாக இருக்கிறோமா என்ன எப்படின்னு நம்மளை கவனிச்சிக்கிறது வந்து சுயநலமாக வந்து இப்போ நம்ம எல்லோரும் வந்து ஒரு அபிப்பிராயம் உருவாயிடுச்சு நம்ம சமுதாயத்திலேயே. தன்னை யார் பார்த்துக்கிறாங்களோ அவங்க வந்து சுயநலவாதிங்கிற மாதிரி ஒரு அபிப்பிராயம் உருவாயிடுச்சு. ஆனால் அப்படி கிடையாது. இந்த நான் யார் தான் சந்தோஷமாக இருக்கிறாங்களோ மகிழ்ச்சியாக இருக்காங்களோ அவங்க தான் மற்றவங்களை வந்து மகிழ்ச்சியாக வச்சுக்க முடியும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மூலயமா எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஃப்ளைட்டில் வந்து ஒரு அவசர தேவை அப்படின்னா ஆக்சிஜன் கப்பை வந்து நம்ம தான் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வச்சுக்கிட்டு தான் மற்றவங்களுக்கு வந்து வைக்கணுமா. ஏன் அப்படின்னா நம்மளுக்கே நம்ம ஆக்சிஜன் கப்பை ஃபஸ்ட்டு நம்ம வச்சுக்கிட்டோமா நம்ம எத்தனை பேர்த்த வேணால் காப்பாற்றலாம். ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு வைக்காமல் ம இருந்தோமா நம்ம எப்படி மற்றவங்களை காப்பாற்ற முடியும்? அதுதான் சொல்ல வராங்க. அதனால் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம எப்படி நம்மளோட சந்தோஷத்துக்காக கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களை வந்து உற்சாகப்படுத்திக்காங்க. தினம் ஒரு தடவை பாராட்டிக்காங்க. அப்புறம் என்ன சின்ன விஷயங்கள் செஞ்சுருந்தாலும் பாராட்டுங்க. வேறு என்ன கோபமாக இருந்தாலும் ஏன் கோபமாக இருக்கிறேன்னு கொஞ்சம் நேரம் கேளுங்க. பயமாக இருந்தாலும் எதுக்கு பயப்படுற அப்படின்னு நீங்கள் இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு உங்கள் மனசு எப்படி இருக்குதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலே நீங்கள் சிம்பிளாக என்ன ஆகும்னா உங்களுக்கு உங்களுக்கே ஆறுதல் சொல்ல தெரியுது. உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து அக்கா எனக்கு இப்படி இருக்குதுக்கா, அப்படி இருக்குதுக்கா, எனக்கு பயமாக இருக்குதுக்கா, நான் சோகமாக இருக்கிறேங்க்கா, எனக்கு இங்கே போனால் சந்தோஷமாக இருக்குதுக்கா, ஏதோ ஒன்று உங்கள் அவங்க பிரச்சனைகளை வந்து உங்கள்கிட்ட சொன்னாங்கன்னா அதுக்கு வந்து விரிவாக விளக்கமாக நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லுறதுக்கு உங்களுக்கே தெரியும். அது எப்படி அவங்களுக்கு நீங்கள் ஆறுதல் சொல்லுவீங்களோ, என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு சொல்லுவீங்களோ அதை வந்து உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை கண்டுபிடிச்சிட்டு அது உங்களுக்கு நீங்களே சொல்லணும். இது ஒரே ஒரு வேலை தான். அப்படி சொன்னாலே போதும். நம்ம உடம்பு ம மனசு சரியாக இல்லைன்னா அதோட பிரதிபலிப்பு தான் உடம்புல இருக்கிற வியாதின்னு சொல்கிறாங்க. அதனால் உடம்பு மனசு ரெண்டுமே நம்ம வந்து சந்தோஷமாக வச்சுக்கிறது, அமைதியாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, நம்ம கூடவே இருக்கிற விவிஐபியை கவனிப்போம், சந்தோஷமாக இருப்போம். வாழ்க வளமுடன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.